தற்போதைய அண்மை செய்தி, தமிழகத்தில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இல்லை என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இல்லை என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடமேற்கு திசை நோக்கி நகரும் என்றும் வானிலை மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடமேற்கு திசை நோக்கி நகரும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்தம் வடக்கு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரை நோக்கி நகரும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்தம் வடக்கு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரை நோக்கி நகரும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பு இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம். ஜெயிலானி, இது குறித்த தகவல்களை பதிவு செய்யலாம்.
மோனிஷா, வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது நேற்று மதியம் வலுவடைந்தது. இது தொடர்ந்து தமிழக கடற்கரையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த கா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது வடக்கு தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா கடற்கரையை நோக்கி நகர இருப்பதன் காரணமாக இன்றைய தினத்தில் தமிழகத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பா இருக்காது என்பதாக வானிலை ஆய்வு மையம் ஆஹ் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது வடக்கு தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக இன்றைய தினம் ஆந்திரா மாநிலத்தில் மிக கனமழையும் நாளைய தினம் கனமழை முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும் என்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பில்லை என்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. மோனிஷா.
ஜெயிலானி, தகவல்களுக்கு நன்றி.